ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலாது அருமை செய்ய வேண்டும் நான் தெழிகுலர் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்த தந்தை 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 தந்தைக்கே. மூத்தோர் சொல். உங்கள் வீட்டு சமையலறையில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இப்படியா சமையலில் செய்வீர்கள், இனிமேல் இந்த தவறை செய்யாதீர்கள். பொதுவாகவே வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் சில விஷயங்கள் நம் வீட்டில் செய்யக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். உதாரணமாக பூஜை பாத்திரங்களில் வெள்ளி செவ்வாயில் துவக்கக்கூடாது, துலக்கக்கூடாது, வீட்டை அலமாரிகளை சுத்தம் செய்யக்கூடாது, ஒட்டடை அடிக்கக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, இப்படி பல கட்டுப்பாடுகள் நமக்கு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வரிசையில் வீட்டில் இருக்கும் பெண்கள் வீட்டு சமையலறை எதையும் செய்ய சமைக்கக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய் வெள்ளி என்றாலே மங்களகரமான தினம், அதாவது மகாலட்சுமிக்குரிய தினம் என்றே சொல்லலாம். மகாலட்சுமிக்குரியதான சுவ துவரம்பருப்பையும் இந்த இரு தினங்களில் கட்டாயமாக சமைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கடலை பருப்பு போட்டு கூட்டு, அப்படி இல்லை என்றால் பாசி பருப்பு சேர்த்து சாம்பார் கட்டாயம் வீட்டில் இருக்க வேண்டும். பருப்பு வகை என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்தது. அதிகமாக உப்பு புளி காரம் சேர்த்த வத்த குழம்பு காரக்குழம்பு இவைகளை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வைப்பது தவிர்ப்பது தவிர்த்து கொள்வது மிக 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 நல்லது. இதோடு சேர்த்து சிறிதளவு பருப்பு சாதத்துடன் நெய் சேர்த்த உணவை வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சாப்பிட்டு வருவதன் மூலம் நம் ஆரோக்கியம் சீர்படும். ஆன்மீக ரீதியாக மகாலட்சுமிக்கு உகந்த நெய்யையும் பருப்பையும் நம்முடைய வீட்டில் சமைத்தால் அது லட்சுமி கடாட்சம் ஏற்படும். சாம்பார் வைக்கிறீர்களோ இல்லையோ, முடிந்தவரை துவரம் பருப்பை வேக வைத்து அந்த பருப்பில் நெய் ஊற்றி சாப்பிடும் பழக்கத்தை மட்டுமாவது வைத்துக் கொள்ளுங்கள். புதிய வீடு குடி போகும்போது இந்த துவரம் பருப்பிற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் முன்னோர்கள் கடைபிடித்த சொன்ன விஷயங்களில் இதுவும் ஒன்று. இது இன்றோ நேற்றோ வந்த பழக்கமல்ல, நம் முன்னோர்கள் காலங்காலமாக கடைபிடித்து வந்த பழக்கம்தான். உங்கள் வீட்டில் இருக்கும் அம்மா பாட்டிமார்களை கேட்டு பாருங்கள், அவர்களுக்கே தெரிந்திருக்கும். சிலருக்கு இதில் நம்பிக்கை இல்லாமல் போனதால் எந்த நாளில் என்ன சமைத்தால் என்ன என்று சொல்லி தங்களுடைய வழக்கங்களை தங்களுக்கே தகுந்தவாறு மாற்றி வைத்து கொண்டுள்ளனர். இப்பொழுது உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பருப்பு சேர்த்த சாப்பாட்டை சமைத்து வரும் பழக்கத்தை கொண்டு வந்த வாருங்கள். சில நாட்களில் ஏற்படும் மாற்றத்தை உணரலாம், நிச்சயம் உணர முடியும். மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை பெற பெரிய பெரிய பூஜைகள் தான் செய்ய வேண்டும், தங்கத்தால் தான் மகாலட்சுமி அபிஷேகம் செய்ய வேண்டும், அப்படி என்றால் தான் லட்சுமி கடைக்கண் பார்வை நம் மேல் விழும் என்பதெல்லாம் இல்லை. இப்படிப்பட்ட சின்ன சின்ன தவறுகளை மாற்றிக்கொண்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் மகாலட்சுமி அழைத்தாலே போதும், நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்கிவிடுவாள் என்பதில் எந்தவித சந்தேகமும் ஐயமும் இல்லை என்பதை கூறிக்கொள்கிற கடமைப்பட்டுள்ளோம்.
இறையருள் என்பது எப்படி கிடைக்கிறது? எல்லோருக்கும் கோயில் செல்கிறோம், வழிபாடு செய்கிறோம், சில நாட்கள் சில சமயங்கள் பலன் பெற்றாக பெற்றதாக உணர்கிறோம். ஆனால் புராணங்களை இதிகாசங்களை நேரிலேயே இறைவன் வந்து ஆட்கொண்டு கதையை நாம் அறிகிறோம். இப்பற்றை இப்போ எல்லோரும் எப்படி பெறுவது, எப்படி பெற்றுக்கொள்வது, எப்போது பெற்றுக்கொள்வது? பக்தியும் சாபமாகும். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணாகிய திருமால் மீது மிகுந்த பக்தி கொண்ட இந்த இந்திரத்யும் மன்னன் யும்னன் என்ற மன்னன் அகத்திய மாமுனிவரின் சாபத்திற்கு ஆளாகி யானையாக மாறினான். முனிவரை பணிந்து சாபத்திற்கு ஆளானாலும் தான் பெருமாள் மேற்கொண்ட பக்தி தொடர வேண்டும் என்று வேண்டினான். முனிவரும் அவ்வாறே அருளி ஸ்ரீமன் நாராயணனை சாபத்தை தீர்ப்பார் என்றும் சாப விமோசனம் கொடுத்தார். மன்னன் கஜேந்திரன் என்னும் யானை ஆனான். பக்தியால் சாபம் தானே கிடைத்தது என்று கேட்கலாம். இறுதியில் காண்போம். ஒருமுறை ஹரு who who என்னும் கந்தர்வன் பொய்கை கரையில் கால் நனைக்க வரும் அடியவர்களின் காலை பற்றி இழுத்து இன்னல் செய்து வந்தான். ஒரு நாள் தேவலர் என்ற முனிவர் ஒற்றை காலால் தவம் செய்து கொண்டு இருந்த வேளையில் அவரது காலையும் இழுத்து தவத்தை கலைத்தான். வெகுண்ட முனிவர் தண்ணீர் கிடந்து தவிக்கும் முதலையே முதலையாக ஆகும்படி சாபம் கொடுத்தார். அவன் தன் தவத்தை உணர்ந்து சாப விமோசனம் வேண்ட பரந்தாமனின் சுதர்சன சக்கரம் படும்போது சாப விமோசனம் ஏற்படும் என்று கூறினார். பக்தி செய்வதற்கும் சாபம், தவறழித்த கந்தர்வனுக்கும் சாபம், இது எப்படி என்று கேட்கும்போது இறுதியில் காண்போம். ஆதி மூலமே முனிவரிடம் தான் பெற்ற வரத்தின் காரணமாக யானை தொடர்ந்து பொய்கை தடாகத்தில் மலர்ந்துள்ள மலர்களை பறித்து வந்து அந்த மணிவண்ணன் மூர்த்திக்கு சமர்ப்பணம் செய்து வழிபட்டு வந்தது. ஒரு நாள் தாமரை மலரை பொய்கைக்குள் காலை வைத்தபோது சமர்ப்பிக்க அந்த பொய்கையில் இருந்த முதலை யானையாம் கஜேந்திரனின் காலை கவ்விக்கொண்டு தண்ணீருக்குள் இழுத்தது. கஜே கஜேந்திரன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள முடியாத போராடிய போது இறுதியில் மரணத்தின் வாயிலில் நின்ற அந்த வேளையில் முன் ஜென்மத்தில் தான் அந்த ஆதிமூலத்தை துதித்த துதிகள் அவனுக்கு ஞாபகம் வந்தன. அவன் அவற்றை பாராயணம் செய்யும் நோக்கில் பூரண சரணாகதியுடன் ஆதி மூலமே என்று அலறியது. அடுத்த கணமே அந்த அனந்த நாராயணன் ஊற்றி வைகுண்டம் விட்டு கருட வாகனத்தில் விரைந்து வந்தார். தனது சுதர்சன சக்கரம் கொண்டு முதலையை தண்டி துண்டித்து கந்தர்வனுக்கும் சாபம் தந்தார். கஜேந்திரனுக்கு முக்தியும் அளித்தார். எப்போதும் தனக்கு என்றில்லாமல் தனக்குத்தானே என்றில்லாமல் இறைவனிடத்தில் முழுமையாக ஒப்படைத்த சரணாகதி அடைகிறோமோ அப்போது இறைவனே விரைந்து வந்து ஆட்கொள்கிறான். அதே சமயம் கர்ம வினைப்படி எந்த எத்தனை சாபத்திற்கும் ஆளாகி போனாலும் மன்னனை போல வழிபாட்டை விடாமல் இறுக்கமாக இறைவனை பற்று இறைவனுக்கு தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் ஒரு நாள் ஆட்கொள்வான். தவறே செய்தாலும் இறைவனுக்கு தொண்டு செய்யும் ஒரு முனிவரின் திருவடியை பற்றியதால் கந்தர்வனுக்கும் சாப விமோசனம் கிடைத்தது. ஆக இறை அடியார்களை ஆச்சாரியர்களுக்கு நாம் தொண்டு செய்தால் இறைவன் நிச்சயம் நம்மை ஆட்கொள்வார். மதுரகவி ஆழ்வார் போல திருவடை பற்றுவதே சிறந்த வழி. பக்தி செய்வோம், தொண்டு செய்வோம், அதற்கு மேலாக நலமோடு வளமோடு வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். பக்தி செய்கிறோம் பக்தி செய்கிறோம்னு சொல்கிறோம். இந்த பக்தி எப்படி செய்யணுன்றது இருக்குல்ல, அதுக்கு ஒரு நியதி. தப்பே செஞ்சாலும் இந்த தப்பை அந்த தவறை உணர்ந்து தெரிந்து கொண்டோமேயானால் நாம் நாம வாழ முடியும். நாம் நம்மை புரிந்து கொண்டு வாழ முடியும். புரிந்து கொள்வதற்கு இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டு பயன்படுத்த வேண்டும். திருத்தை பணிகொள்வான் என்று திருவேங்கடமுடையான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் தப்பை தப்பேனே சொல்கிற தப்பே கரெக்டுன்னு மாதிரி ஆயிடுச்சு, பொய்யை உண்மைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கலியோட கொடுமை. இதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் உண்மையை பேசி சத்தியத்தை பேசி தர்ம வழியில் நடந்து கொள்ள கற்றுக்கொண்டு தர்மத்தின் பாதையை பின்பற்று. ஏனென்றால் என்றைக்குமே தர்மம் சாகாது, சத்தியத்தின் முன்னால் அழிக்க முடியாது. அதர்ம வழி செய்து பொய் கூறினால் நமக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நாள் அழிவு நிச்சயம். அப்பொழுது நம்முடைய கடைசி காலத்தில் நாம் செய்த தவற்றிற்குண்டான பிராயச்சித்தம் கூட தேட முடியாமல் நொந்துடலும் கிழமாகி தளர்ந்து போய் நோயில் நடுங்கிடும் போதுன்னு பாடின மாதிரி அவன் நாமத்தை சொல்கிறது கூட புத்தி வராது, நாக்கும் விழுந்து போயிடும். அது மாதிரி நல்லது செய்யணும், நல்லதே செய்யணும். நமக்கு கெடுதல் நினச்சாலும் அவன் நன்னா இருக்கணும்னு நீ நினைக்கிச்சு அந்த தர்மமாகப்பட்டு உனக்கு கெடுதல் வராமல் ஒன்று ஒன்று தேடி நல்லது வரும். இதுதான் நீதி. சத்தியத்தை சொல்வோம், தர்மத்தின் பாதை நடப்போம், இறைவனை இறைவனை துதிப்போம், இறைவனை வணங்கி அவனை சரணாகதி அடைவோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருப்படிகளே சரணம்.